வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பார்ந்த நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களோடு இந்த குரு பெயர்ச்சி பலனை ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருப்பீர்கள். உங்களுக்காக உங்களை நீங்கள் பார்ப்பதற்கான குரு பெயர்ச்சி பலனை தெளிவாக சொல்கிறேன். அதை கேட்டு வாருங்கள். உங்களுக்கு நீங்களே பார்த்து கொள்கின்ற ஆற்றலையும் பெறுவீர்கள் என்பது இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்களுக்காக இந்த குரு பகவான் என்ன செய்வார் என்ற கேள்வியோடு இருப்பீர்கள். இந்த மகர ராசி நேயர்களுக்கு பனிரெண்டுக்கும் மூன்றுக்கும் உடையவர் தான் குரு பகவான். அதே நேரத்தில் இந்த மகர ராசியில் வந்தாலே குரு பகவானே நீச்சம் அடைந்து விடுவார். அந்த நீச்சம் அடையக்கூடியவர் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் என்றால் உங்களுடைய ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஐந்து ரிஷபராசியில் இருக்கிறார். அந்த ரிஷபத்தில் இருக்கும்போது எப்படி இருக்கிறார்? எட்டாம் இடத்தினுடைய சாரத்தில் தான் ஃபஸ்ட்டு செல்கிறார். முதல் பாகம் எட்டாம் இடத்தின் சாரத்தில் செல்கிறார். அடுத்த பாகம் ஏழாம் இடத்தினுடைய சாரத்தில் செல்கிறார். அதுக்கு அடுத்தது உங்களுடைய பாதகாதிபதி சாரத்திலும் உங்களுடைய சுகஸ்தானத்திலும் செல்வார். ஆகையினால என்ன செய்வார் என்றால் உங்களுடைய உடல்நிலை பாதிக்கும். ஏன் பாதிக்கும் ஆன்னு கேட்டால், உங்களுக்காக அது பாதிக்காது. உங்கள் குழந்தைகளுக்காகவோ உங்கள் கடமைகளுக்காகவோ உங்களுக்கு நீங்கள் பிறருக்கு முறையோடு செய்து அவர்கள்ட்ட நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்ற நினைவுக்காகவோ உங்களுடைய உடல்நிலையும் மனநிலையும் பாதிக்கும். காரணம், உடலில் உஷ்ணம் அதிகரிக்கும். உங்களுடைய குளிர்ச்சியும் உஷ்ணமும் அதிகமாக பாதிக்கும். நீங்கள் வானமண்டலத்தில் உள்ள இயற்கையை ரசிப்பது மட்டுமில்லாமல் அதன் கூட வாழுவது, மாலை பொழுதில் உங்களுடைய வெட்டா வெளியில் மாடியில் காலை பொழுதிலும் மாலை பொழுதிலும் அந்த காற்றோட்டமான பகுதிகளுக்கு வர்றது போகிறது, இப்படி உங்களை நீங்கள் பழக்கி வச்சிருக்கும் போது உங்களுடைய சுவாசத்தின் மூலமாக இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு போதுமான சக்தியை கொடுப்பார். திடீர் திடீரென்று உஷ்ணத்தால் அடிவயிறு வலியும் உங்களுடைய மனதிலும் உங்களுடைய முதுகு பாகத்திலுடைய பிரச்சனையும் வரும். ஏனென்றால் ச உட்கார்ந்து எழுந்திருப்பதில் கூட உங்களுக்கு பிரச்சனை வரும். ஆனால் நீங்கள் அதை சமாளிப்பதற்காக என்ன செய்ய வேண்டுமென்றால், நீங்கள் வேறு ஒன்றும் இல்லை, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஓமம், இந்துப்பு, கசகசா இது மாதிரி உள்ள மூலிகை பொருள்களை கொண்டு உணவுகள் சமைத்து சாப்பிடுங்கள். உங்களுடைய வீட்டில் ஒரு பவுல்னு சொல்லக்கூடிய கண்ணாடி குடுவையில் உப்பு கொட்டி அதில் வந்து மிளகு கொஞ்சம் தூவி விட்டு அதில் வந்து கிராம்பை அங்கங்கே சொருவி வைங்க. ஏழு கிராம்பு இல்லை ஒன்பது கிராம் அந்த கிராம்பை சொறி வச்சுட்டா நீங்கள் ஒரு மூலையில் வச்சுருங்க. அது குரு மூலையில் வைங்க. அப்படி வைக்கும்போது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேச ராசியின் அதிபதியாகிய செவ்வாய் இன்னைக்கு சனியோடையும் செவ்வாவும் சேர்ந்து பயணிப்பதாலும் உங்களுடைய அந்த ராசிக்கு பனிரெண்டாம் இடமாக இந்த magaram அமைவதாலும் நீங்கள் தற்சமயம் உங்களை நீங்கள் இப்படி தான் பாதுகாத்துக்கணும். நீங்கள் அதிகமான உஷ்ணமான இடத்துல தரையில் எதுவும் போடாமல் படுக்காதீங்க. ஏன்னாட்டா இன்றைக்கி அந்த பூமியோட ஈர்ப்பு விசை உங்களை வந்து பாதிப்புக்கு உடலை பாதிக்கும். உங்களால் இந்த ஆண்டு நிறைய விஷயங்கள் நடக்க வேண்டியிருக்கிறது. இந்த பூமியில் அந்நிய நாட்டில் ஏகப்பட்ட விஷயங்கள், நம்ம நாட்டுக்கும் அந்நிய நாட்டுக்கும் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏன்னு கேட்டால் அந்த உத்தராயண தட்சாயணம் பிரியக்கூடிய பாகம் இந்த ஆண்டு ஒவ்வொரு பூஜை புரஸ்காரங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்திற்குட்பட்டு அமையும். மேலும் இந்த இயற்கை நுழையும் போதே எப்படின்னா சில பிரச்சனைகளோடு தான் நுழைஞ்சது. அதுக்கு நுழைவதற்கு என்ன காரணம்னா, ரிஷபராசி மண்டலத்தில் உள்ளே போகும்பொழுது அந்த ரிஷபராசியில் யாருடைய சாரம் சூரியனோட சாரணமாக இருந்தாலும் அந்த சூரியனே வெப்பநிலையில் உயர்ந்து போகும்போது ராகு என்ற ச நட்சத்திரத்தின் உபநட்சத்திர பாதத்தில் செல்வதால் அந்த ராகு அந்த தனுசோட வீட்டில் இருப்பதாலும் அந்த தனுசு அந்த இடத்திற்கு பதினொன்றாக இருப்பதாலும் லாபம் யாருக்கு அமையும்னா தீயவைகளுக்கு லாபமாக அமையும், தீயவர்களுக்கு அது லாபமாக அமையும். ஆனாலும் அதை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். மகர ராசியில் வாழக்கூடிய நீங்கள் மிகவும் அற்புதமானவர்கள், மிகவும் உணரும் தன்மை உடையவர்கள், எதையும் சூழ்நிலைக்கு ஏற்ப செய்யக்கூடியவர்கள். உடனுக்கு உடன் உங்களுக்கு நடக்காமல் காலதாமதமாகும். அந்த காலதாமதமானாலும் சிறப்பாக நீங்கள் எதையும் சாதிப்பீர்கள் என்பதை மட்டும் உங்களால் உணர முடியும். அந்த உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய பயணத்தை ராகுவுக்கு இயற்கையோடு நீங்கள் சேர்ந்து பயணிப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமென்னா, ஒரு சின்ன ஒரு சொம்பு எடுத்துங்க.
அந்த சொம்பில் தண்ணீர் நிரப்பிங்க. அந்த தண்ணீரை எடுத்து சூரிய பகவான் உங்களுடைய வீடுகள்லையோ உங்கள் இடத்துலையோ எங்கேயோ ஒரு இடத்துல இல்லை பூஜை பண்ணுற இடத்துலையோ நீங்கள் என்னென்னா ஒரு கிண்ணத்தில் அந்த தண்ணியை வச்சுருங்க. மா இலை இருந்தால் கூட அதில் சொருவலாம். அந்த சொம்பில் அந்த மா இலையும் சொருவலாம். மேலே தேங்காய் வைக்கலாம், அது மேலே பூக்கள் போடலாம். போட்டு அதை அந்த பூஜை அறையில் வைத்து அந்த தண்ணீர் ஒரு மூன்று நாள், ஐந்து நாள், ஏழு நாள் இருக்க வைத்து அதுக்கு பிறகு அந்த தண்ணியை எடுத்து ஏதேனும் செடிகளில் தெளிக்கலாம். அந்த தண்ணீரை எடுத்து கொஞ்சம் நம்மளுடைய வீடை சுற்றிலும் தெளிக்கலாம். இப்படியெல்லாம் நீங்கள் செய்து உங்களை நீங்கள் பாதுகாப்பதற்கு இந்த மகர ராசிக்கு இந்த குரு பகவான் விரையாதிபதியாக இருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு பெரும் துணையாக இருப்பார். ஆகையினால அச்சம் பட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் உங்களை நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டும் போதும். நீங்கள் புரிந்து கொண்டு அதன்படி இந்த குரு பகவானுடைய இயற்கையை, அந்த பொன்னிறத்தை நீங்கள் உள்வாங்க சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று பாருங்க. எந்த கோவிலில் சூரிய கதிர் அந்த அந்த பீடத்தின் மீது படுற சில கோவில்கள் இருக்குது. அது மாதிரி சூரிய கதிர் படுகின்ற கோவிலுக்கு செல்லுங்க. அது முடியலன்னா தென்னை மரத்தடியில் போய் உட்காருங்க. உங்களுக்கு சிறப்பாக அந்த தென்னை மரத்து காற்றும் அந்த தென்னை ஓலையுடைய அந்த சப்தமும் உங்களுக்கு உள்ளே இருக்கிற சென்சிட்டிவாக அது கிளியர் பண்ணும். உங்களுக்கு இசை என்பது ரொம்ப பிடித்தமானது. அந்த இசையை நீங்கள் ரசிக்க முடியாத வேதனையும் கஷ்டங்களாலும் நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்றீங்க. ஏன்னு கேட்டால் இந்த இடத்துல இருந்த அந்த சனி பகவான் ரெண்டில் விடுபட்டு போகும்பொழுது உங்களுக்கு நல்லது செய்வார். நீங்கள் ஏற்கனவே பட்ட கஷ்டத்தினால அதை, அதாவது அனுபவம், இதை கஷ்டம்னு சொல்ல முடியாது. மனித பிறப்பே ஒரு அனுபவத்திற்காக தான் பூலோகத்தில் பிறக்கிறோம். அந்த பூலோகத்திற்கு பிறந்தவர்களுக்கு இந்த நவக்கோள்களும் ஆண்டுதோறும் மாதந்தோறும் வாரதோறும் நாட்கள் தோறும் நகர்ந்து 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 நமக்கு வேண்டிய சக்திகளையும் பலத்தையும் கொடுப்பதை நாம் உணர வேண்டும். நாம் பேருக்காக வாழ்வதல்ல, உன் நம்மளை நாம் புரிந்து கொள்வதற்காக வாழ்வதுதான் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் மகர ராசியில் இருப்பவர்களுக்கு இந்த குரு மிக சிறப்பாக ஆரம்பத்தில் இருக்காதே தவிர போக போக சிறப்பாக இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் உங்களுடைய வளர்ச்சியில் உங்களுடைய மூதாதையர்கள், பெற்றோர்கள், பெண்கள் இவர்களுக்காக ஒன்று செய்யுங்கள். நீங்கள் ஏழு ஜாக்கெட்டு துணி எடுத்து அங்கே இருக்க அம்மன் கோயிலில் படைச்சி, இல்லை மாரியம்மன் கோவிலில் படைச்சி, அந்த கோவிலில் வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு இந்த ஏழு நிற ஆடைகளையும் அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் அவந்த வஸ்திரம் என்றதையும் நீங்கள் தானமாக செய்து பாருங்கள். இந்த குரு பகவான் உங்களுக்கு சீரும் சிறப்பும் தருவார் என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள் என்று இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதே சொல்லும் என்று சொல்லிக்கொள்கிறேன். நன்றி.